எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
Bihar சட்டசபை தேர்தல் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியுள்ள பிரதமர் நரேந்திர மோடி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார். போஜ்பூர் மாவட்டம் அர்ராவில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், காங்கிரஸ், RJD ஆகியவை பீகாரின் அடையாளத்தை அழிக்க நினைக்கின்றன. வாக்காளர் விழிப்புடன் இருக்க வேண்டும். ஜம்மு காஷ்மீரில் 370வது சட்டப்பிரிவை யாரும் நீக்க முடியாது என்று கூறப்பட்ட போதிலும் அதை நான் நீக்கினேன் என்றார். மேலும் பீகார் கிழக்கு இந்தியாவின் முக்கிய ஜவுளி மற்றும் சுற்றுலா மையமாக மாறும். இளைஞர்கள் தங்கள் சொந்த மாநிலத்தில் வேலைவாய்ப்புகளை உருவாக்கி மாநிலத்தை பெருமைப்படுத்த வேண்டும். தேர்தலுக்கு பின் RJD Congress இடையே மோதல் ஏற்படும். மகா கூட்டணியின் தேர்தல் அறிக்கை முழுக்க பொய்கள் மற்றும் மக்களை ஏமாற்றும் வாக்குறுதிகளால் நிரம்பியுள்ளது. வரும் ஆண்டுகளில் 1 கோடி வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் திட்டம் எங்களிடம் உள்ளது என்று தெரிவித்தார். முசாபர்பூரில் பிரச்சாரம் செய்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா, சீதாமர்ஹி அயோத்தியா இடையே வந்தே பாரத் ரயில் சேவை கொண்டு வரப்படும். பீகாரில் ஆட்சி மாற்றம் கொண்டு வந்து காட்டாட்சி அரசை மீண்டும் உருவாக்க முயற்சிகள் நடக்கின்றன. பிரதமர் மோடி மற்றும் நிதிஷ்குமார் தலைமையில் பீகார் ரயில் என்ஜின்களை ஏற்றுமதி செய்த முதல் மாநிலமாக மாறியது. மோடி தலைமையில் இந்தியா பாதுகாப்பான வளமான நாடாக மாறியுள்ளது என்றார். மேலும் லாலு தனது மகனை முதல்வராக்கவும் சோனியா தனது மகனை பிரதமராக்கவும் முயற்சிக்கின்றனர். ஆனால் அந்த இரு பதவிகளும் காலியாக இல்லை. லாலுவின் மகன் ஆட்சிக்கு வந்தால் கடத்தல், மிரட்டல், கொலை ஆகியவற்றுக்கான 3 தனி இலாக்காக்கள் உருவாக்கப்படும். ஆகையால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு அளித்து பீகாரை முன்னேற்ற பாதையில் நிலைநிறுத்துங்கள் என்றார்.